Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி காருண்யாவில் நம்ம சொன்ன மாதிரியே நமக்கு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. பதினஞ்சு தான் நமக்கு வந்துச்சு. நம்ம என்ன சொன்னால் நானூற்றி பதினஞ்சுன்னு வரலான்னு எதிர்பார்த்தோம். நமக்கு கிடச்சதுங்க பாருங்கள். நம்ம அப்படி தான் எதிர்பார்த்தோம். நாலாம் நம்பர் வரணும், அஞ்சாம் நம்பர் வரணும், ஒன்றாம் நம்பர் வரணும். இதுதான் நம்ம பேசிக்காக எதிர்பார்த்தோம். இங்கே பாருங்கள், இங்கேயும் நம்ம அதான் சொன்னோம், நானூற்றி பதினஞ்சுன்னு வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். நமக்கு அடித்த நம்பர் என்னங்க, அறுநூற்றி பதினஞ்சு. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், ரெண்டு நம்பர் நமக்கு அழகாக அப்படியே வரக்கு வாய்ப்பு இருக்குங்க, நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி நமக்கு சூப்பராகவே வந்துருந்துச்சு. அஞ்சாம் நம்பர் நமக்கு அழகான வின்னிங். எப்படின்னு கேட்டிங்கன்னா பி போர்டில் வரணும் அப்படிங்கிறது எதிர்பார்த்தோம், வரலாம். அல்லது சி போர்டில் வரணும்னு எதிர்பார்த்தோம், வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரு சி போர்டில் வரணும்னு எதிர்பார்த்தோம். எப்படி பார்த்தாலுமே நமக்கு பதினஞ்சுங்கிற நம்பர் பாருங்க, நானூற்றி பதினஞ்சு நீங்கள் எதிர்பார்த்தாலும் நமக்கு அப்படி தான் வந்துச்சு. நமக்கு அடித்த நம்பர் என்னங்க, ஒன்றும் இல்லைங்க, சும்மா ஐ ஐநூற்றி அறுநூற்றி பதினஞ்சு தான். நேற்று அறுநூற்றி பத்து, அதனால தான் நம்ம ஐநூற்றி பதினஞ்சு இதே மாதிரி தான் வரும். நம்ம டம்ளையில் மென்ஷன் பண்ணி சொல்லலாம். இந்த ரெண்டு நம்பருமே அப்படி தான் வரும், வேறு எதுவும் வராதுன்னு நம்ம ஓப்பனாக சொல்லிட்டோம். கண்டிப்பாக தான் நமக்கு நடந்துச்சு. சரிங்களா? நம்ம என்ன நினச்சா வச்ச நம்பருக்குள்ளே வரும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரியே வந்திருக்கு, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி பதினஞ்சுங்கிற நம்பர் நம்ம ஆல் போர்டு எடுத்துட்டோம். ஒரு அருமையான மெத்தேடு. நம்ம தான் ஐம்பத்தி ஒன்று, பதினஞ்சு, நாற்பத்தி நாலு இந்த மாதிரிலாம் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே பாருங்கள், ஒன்றாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் திரும்ப வந்துச்சு, ஜீரோவுக்கு அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு. அப்போ பதினஞ்சுங்கிற நம்பர் நமக்கு பாசிபிள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான பாசிபிளாக இருக்கும். இப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்கான போர்டு வைஸாக மாறி இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்குற நம்பர் என்னென்னா இந்த ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆகணும் அப்படி மூணு நம்பர் தான் கொடுத்ததையும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பர் தான் கொடுத்தோம். அதே மாதிரி அதிகமாக கொடுத்தோமா, நாலே நம்பர் தான் கொடுத்தோம். நாலு நம்பரில் ரெண்டு நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி பதினஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்துருச்சு. நம்ம அந்தளவுக்கு தெளிவாக துல்லியமாக கொடுத்தோம். கண்டிப்பாக இதான் ஆடுவாங்க. இப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால தான் அது பேர் கொடுக்குறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லும் போது என்ன சொல்கிறோன்னா, கண்டிப்பாக இந்தந்த மாதிரியான ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க பிரதர், நீங்கள் செஞ்சு பாருங்கள், இந்த மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி தான் நடந்துச்சு. சரிங்களா? ஒரு நல்ல வின்னிங் தான். இதில் பதினஞ்சு அப்படிங்கிற நம்பர் நமக்கு எதிர்பார்த்த மாதிரியே நமக்கு ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் பேசிக்காக வரும், அதில் மாற்றமே இல்லை. எப்படி நம்ம கொடுத்தோம், வெறும் அறுநூற்றி பத்துக்கு நம்ம என்ன சொன்னோம், ஒன்றாம் நம்பர் திரும்ப வரும்னு சொன்னோம், வந்துருச்சு. அஞ்சாம் நம்பர் எதை வச்சு சொன்னால் கண்டிப்பாக ஏதோ ஒரு போர்டில் அஞ்சாம் நம்பர் ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். என்ன காரணம், இப்போ அஞ்சாம் ஆறாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் வருமா? வராது. ஒன்றாம் நம்பருக்கு மேபி வரலாம், ஜீரோவுக்கு எப்பயாச்சும் ஒரு வரலாம். ஆனால் இதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அஞ்சாம் நம்பர் நமக்கு கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. அது முதல்ல முக்கியம். முக்கியமாக மொ நம்ம கணக்கு வழக்குகளில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதை கணக்கு பண்ணோம். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொன்னோம், மூணு போர்டுலேயுமே ஆறாம் நம்பர் இருக்குது. ஆறாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு இருக்கும். நம்ம அதை தான் சொன்னோம். என்ன சொன்னோம்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஆறாம் நம்பர் வருது, அறுநூற்றி பத்து இதில் ஒரு ஆறாம் நம்பர் வருது. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எழுநூற்றி ஆறு அப்படிங்கிற இதில் ஒரு ஆறாம் நம்பர் வருது, அறுநூற்றி இருபத்தி ஒன்பது இதில் ஒரு ஆறாம் நம்பர் வருது. நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். இந்த மூணு போர்டுலேயுமே அதிகமாக ஆறாம் நம்பர் வர்றதுனால மேபி ஒருவேளை திரும்ப ஆறாம் நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். என்னங்க ஆறாம் நம்பர் வச்சு அப்புறம் என்ன கொடுத்தீங்க அப்படின்னா, நம்ம தான் சொன்னோம்ல, எப்பயுமே ஒரு நம்பர் தான் நம்ம கொண்டு வருவோம். ஆறாம் நம்பருக்கு நம்ம என்ன சொன்னோம், ஒரு நம்பரை தாங்க கொண்டு வருவோம். இப்போ ஆறு ஒன்று தான் நம்ம பவர் கொண்டு வருமே தவிர ரெண்டு நம்பரையும் சேர்ந்த மாதிரி கொண்டு வர மாட்டோம். புரியுதுங்களா? நம்ம என்ன சொல்கிறோன்னா, எப்பயுமே நான் என்ன கொடுத்துருக்கேன் பாருங்கள், ஆறு ப்ளஸ் ஒன்றுன்னு கொடுத்துருக்கான். புரியுதுங்களா? ஆறுடைய பவர் ஒன்று. இப்போ ரெண்டு நம்பருமே சேர்ந்து வந்திருக்கு. ஆறு ஒன்றுங்கிறதும் நமக்கு சேர்ந்து தான் வந்திருக்கு. சரிங்களா? அதை தான் நான் தெளிவாக சொல்கிறேன். அதனால தான் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கொடுத்துருப்போம் பாருங்கள், ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்துருக்கோம். ஆறு ஒன்றுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்துருக்கோம். நல்லா கவனமாக பாருங்கள். சரிங்களா? ஆறு ஒன்றுங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா நம்ம இது வந்து ஏபிபிசிஎஸ்சி அதில் கொண்டு கொண்டு வரலாம். ஆனால் இது ஆல் போர்டு நம்பரில் நாலு நம்பர் தான் கொடுக்கணும், அதிகமாக நம்பர் கொடுக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக எது வருதோ அதை மட்டுமே ஃபைண்ட் அவுட் பண்ணி கொடுப்போம், வேறு ஒன்றும் கொடுக்க மாட்டோம். சரிங்களா? அதில் வந்து ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருந்தது. அதனால் அஞ்சாம் நம்பரை நம்ம கொண்டா நாங்கள் வந்து ஆறாம் நம்பரை ஒதுக்கிட்டு ஆறுக்கு பதிலாக ஒன்று எடுத்துகிட்டு அஞ்சு எடுத்துகிட்டு நாலு எடுத்து எட்டு எடுத்துகிட்டு இப்படி எடுத்து வந்து நாலே நம்பர் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். சரிங்களா? அதனால தான் நமக்கு பதினஞ்சுங்கிற நம்பர் வின்னிங் நம்பராக இருந்துச்சு. நம்ம என்ன பண்ணோம், ஆறு வரணும் அல்லது ஒன்று வரணும். இந்த ரெண்டு நம்பர் தான் என்னோடய பேசிக் கான்செப்ட். ஆனால் ரெண்டு நம்பருமே வந்ததுங்கிறதான் நான் உண்மையான சொல்கிறேன். அதனால தான் நம்ம இங்கேயும் சொன்னோம் எல்லாத்துலேயும் ஆறாம் நம்பர் இருக்குது. நமக்கு ஆறாம் நம்பரை விட ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ரெண்டு நம்பருமே நம்ம சேர்த்து கொடுக்கவே மாட்டோம், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி கொடுக்க மாட்டோம் எப்பயுமே. எப்போ கொடுத்தாலுமே ஏதாவது ஒரு நம்பரை தான் பவர் கொடுப்போம், இன்னொரு நம்பர் பவர் கொடுக்க மாட்டோம். அதனால தான் நம்ம ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம் வந்துச்சு. அஞ்சாம் நம்பர் பேசிக்காக வந்துருந்துச்சு. சரிங்களா? ஒரு நல்ல ஒரு எக்ஸாக்டான ஒரு வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சம்ருதி அது வந்து நமக்கு நாளைக்கு இருக்குது. சம்ருதி சரியா, அது நாளைக்கு இருக்குது. அதில் என்ன மாதிரியான நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது நாளைக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து மூணாவது ட்ரா. இந்த பதினெட்டாம் தேதி வரக்கூடிய நம்பர் வந்து மூணாவது ட்ரா. மூணாவது ட்ராவில் நமக்கு ஏற்கனவே வந்து அறுநூற்றி பத்துங்கிறது மூணாவது ட்ரா சொர்ண கேரளாவில் ஆடினாங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கார்வோனியாவில் அறுநூற்றி பதினஞ்சுன்னு ஆடிட்டாங்க. அவங்க அப்படியே கொடுத்தது அப்படியே ஆடிட்டாங்க. இவங்க எப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சம்ருதியை பற்றி வரைக்கும் நமக்கு எஸ்எம் உடைய மூணாவது ட்ரா. மூணாவது ட்ராவில் இன்றைக்கி என்ன நம்பருங்க நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக நம்பர் கொடுத்தாங்க. முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க, ஏழ்நூற்றி நாற்பத்தி ஆறு இல்லையா, ஏழ்நூற்றி நாற்பத்தி ஆறுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு ஆறுநூற்றி பதினஞ்சு. சரிங்க. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து ஜீரோ மூணு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதே பார்ப்போம். நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்க போகிற, வேறு எதுவுமே இல்லை. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம், மூணாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் மூணாம் நம்பர் கொடுக்குறோம்? மூணாம் நம்பர் தான் நாளைக்கு வர மாதிரி இருக்குது. முந்நூற்றி பதினெட்டு முந்நூற்றி பத்து அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பெண்டிங் நம்பரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு அஞ்சே அஞ்சு நாள் தான் ஆச்சு. அஞ்சு நாள் ஆறு நாள் தான் ஆச்சு மூணாம் நம்பர் வந்து பாருங்கள். இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஒன்பது நாள் பக்கம் ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ இந்த ஒன்பது நாள் பக்கமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு மூணாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஆறுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஆறுக்கு மூணு ஏற்காச்சும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? சரிங்க, நீங்கள் மூணாம் நம்பர் மட்டும் தான் வருமா அப்படின்னா கிடையாது. அந் அந்த இடத்துல நமக்கு இன்னொரு நம்பரு ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரும் நமக்கு அதே தான். அங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு நாளாக வராமல் நிற்கிது. வாய்ப்பு இருக்குது. எதனால் அப்படி கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் சார்ட்டில் பார்த்தா கூட உங்களுக்கு குழம்பும். நம்ம இப்படி எண்ணி கொடுத்துட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கும். சார்ட்டை சொல்கிறது உண்மையாக பொய்யா நமக்கு தெரியாது. நம்ம கண்ணில் கண்ணுக்கு முன்னாடி நம்ம சார்ட்டு கையில் வச்சுக்கிறதுனால நம்மளே எண்ணி பார்த்து கொடுக்கலாம், அழகாக வரும். சரிங்களாப்பா? இப்போ மூணு நாளாக மூ அதாவது நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஏழு எட்டு நாளாக இருக்குது, ஒம்பது நாளாக இருக்கக்கூடிய மூணாம் நம்பரும் பதினோரு நாளாக இருக்கக்கூடிய ரெண்டாம் நம்பரையும் நம்ம எதிர்பார்க்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இது வரும்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் ஏ போர்டு, பி ஏ போர்டு நமக்கு மூணு ரெண்டுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கு உங்களுக்கு எப்படி வருதுன்றதையும் பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு கன்ஃபார்மாக ஆறாம் நம்பர் தான் வருது. ஒன்றுக்கு ஆறு தான் வருது. ஆறு ஆறு ஒன்றுன்னு வரணும், ஒன்று ஒன்று ஆறுன்னு தான் வரணும். ஆறாம் நம்பர் பி போர்டில் வரணும். என்னங்க சம்மந்தமே இல்லாமல் ஆறாம் நம்பர் தூக்கி கொடுக்குறீங்க அப்படின்னா கிடையவே கிடையாது. அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது ஆறாம் நம்பர் பி போர்டில். யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் பி போர்டில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்த இடத்துங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் தான் வரணும், ஆறாம் நம்பர் தான் வரணும். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்க, நீங்கள் ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர் சொல்கிறீங்க, வரலாமல் போச்சுன்னு என்னங்க பண்ணுவீங்க? வரவே இல்லைங்க, ஆறாம் நம்பர் வைக்கல, வைக்காமல் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? எட்டாம் நம்பர் வைப்பாங்க. ஏன் எட்டாம் நம்பர் வைப்பாங்க? ஒய் அப்படின்னு கேட்டால் எட்டாம் நம்பர் ஐம்பது அறுபது நாளாக வச்சு அறுபது நாள் நமக்கு என்ன பண்ணாங்க? வராமலே வச்சுருக்கிறாங்க. பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. இந்த அறுபது நாள் வராமல் இருக்கக்கூடிய எட்டாம் நம்பர் நாளைக்காச்சும் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். எட்டாம் நம்பர் எடுத்தாங்கன்னா ஓரளவுக்கு ரிலீஸ் ஆகும். ஏன்னா நான் இது வரைக்கும் நமக்கு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தொம்போது நாளாக இருந்த ஒரு நம்பர் கூட எடுத்தாங்க. எட்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் தெரில எடுத்திருந்தாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தாங்க. அது இந்த மாதத்தில் எடுத்திருந்தாங்க. அது மாதிரி இதுவும் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கட்டாயமாக நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் தான். இந்த ட்ராவை நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி இப்போ பி போர்டு தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஆறு எட்டுன்னு. அப்போ சி போர்டு என்னங்க வரும் அப்படின்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏழாம் நம்பர் மேலே ரொம்ப ரொம்ப டவுட் இருக்குது. ஒய் எதனால் ஏழாம் நம்பர் மேலே டவுட் இருக்குன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது நாளாக வராமல் நிற்கிது. கண்டிப்பாக என்ன கணக்குக்கு என்ன கணக்குங்க வரும் அப்படின்னா அஞ்சுக்கு ஏழு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அஞ்சுக்கு ஏழுங்கிறது பர்ஃபெக்டான நம்பர், அதில் மாற்றமே இல்லை. அஞ்சாம் நம்பருக்கு எந்த அளவுக்கு ஏழாம் நம்பர் வருமோ அதே அளவுக்கு ரெண்டாம் நம்பர் வரும். மேலே பாருங்கள், ஏழுக்கு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அதை பாருங்கள், ஏழுக்கு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. ஏழுக்கு அஞ்சுன்னா அப்போ அஞ்சுக்கு ஏழுன்னு திரும்புவாங்க. திருப்புறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அப்போ ஏ நம்ம என்ன பண்ணலாம், சி போர்டில் ஏழாம் நம்பர் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இல்லாத நம்பரில் அப்படி பார்த்தாலும் நமக்கு அறுநூற்றி பதினேழு அப்படிங்கிற நம்பர் வருது. அதுவும் நமக்கு பேட்டர்ன் வைஸாக செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா அறுநூற்றி பதினெட்டுங்கிற நம்பர் ஏற்கனவே இருக்குது. அது மாதிரி அறுநூற்றி பதினேழுன்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக ஆடுவாங்க, ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அது கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் அறுநூற்றி பதினேழு அப்படிங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்கலாம். டிக்ளேர் கூட பண்ணலாம். யாருக்காச்சும் வர மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதனால தான் அந்த நம்பர் கொடுக்குறேன். இருக்கான்னு பாருங்கள். சி போர்டு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஏழாம் நம்பர் வந்து நமக்கு திரும்ப திரும்ப இந்த இடத்துல கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் ஏழாம் நம்பர் கொடுக்குறேன். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரும் கூட கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. அஞ்சுக்கு ஏழுங்கிறதுலாம் சர்வசாதாரணம் ஆடக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? அப்போ அது கொடுக்கலாம். அப்போ வந்து ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் நமக்கு அதே தான். இப்போ நமக்கு எட்டாம் நம்பர் எந்த அளவுக்கு நமக்கு ஏழாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அதே அளவுக்கு வந்து ஒன்றாம் நம்பர் அந்த இடத்துல இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது நாற்பது நாள். இப்போ இதுவும் கூட நமக்கு வந்து இருபத்தி முப்பத்தி எட்டு நாளாக என்னமோ தான் வருது. அது நாற்பது நாளாக பெண்டிங்காக இருக்குது ஒன்றாம் நம்பர். கண்டிப்பாக இந்த மாதம் இல்லை, போன மாதம் ரெண்டுலேருந்து ஆடலை. அதே மாதிரி ஆடுறாங்க அப்படின்னா உங்களுக்கு போன மாதத்துக்கு முந்தின மாதம் எட்நூற்றி பதினொன்னா தொள்ளாயிரத்தி பதினாறு என்னமோ பதினொன்று என்னமோ ஒன்றாம் நம்பர் சி போர்டில் வச்சு ஆடினாங்க. ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கில் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா நீங்கள் முந்நூற்றி அறுபத்தி ஏழு இரநூத்தி எண்பத்தி ஒன்று இந்த நம்பருக்குள்ளே ஏதாவது மேட்ச் பண்ணி பார்க்க முடிஞ்சால் பாருங்கள். கட்டாயமாக இது ஆடுது, ஆடுறதுக்கு வா வாய்ப்பு இருக்குது அஞ்சாம் நம்பரோட சேர்த்து. சரிங்களா? அப்போ நம்ம என்ன கணக்கு கொடுக்குறோம் இந்த ட்ராவில்? ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரொம்ப இல்லைங்க, சிம்பிளுங்க. மூணாம் நம்பர் வருதுங்க. ஆறாம் நம்பர் கன்ஃபார்ம் வருங்க. மிஸ் பண்ணாமல் வச்சா போதும், நீங்கள் கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. ரெண்டாம் நம்பர் வரும், ஒன்றாம் நம்பர் வரும். இதுக்குள்ளே வரணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. எப்படி பார்த்தாலும் இதுதான் உங்களுக்கு வின்னிங் நம்பர் வரும். ஏன்னா மூணாம் நம்பர் கொஞ்சம் பலமாக இருக்குது, இல்லைன்னு சொல்லலாம். மூணாம் நம்பர் வரலன்னு நாங்கள் பண்ணலாம். மூணாம் நம்பர் வரல, எப்போ பார்த்தாலும் மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் சொல்லி வரலன்னு நாங்கள் பண்ணலாம். எட்டாம் நம்பர் வரும், அவ்வளோதான். இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பர் முதல் ப்ரையாரிட்டி எதிர்பார்க்குறோம். இல்லை அப்படின்னா எட்டாம் நம்பர் வரும், அவ்வளோதான். இது மீறி வரவே வராது. நீங்கள் இன்னும் செக் பண்ணி பார்த்துங்க. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.